கைஸ், நம்ம மான்ஸ்டர் ஃபிஷ்ஷுக்கு சிக்கன் ஃபீட் பண்ண போகலாங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சிக்கனை ஃப்ரீஸ் பண்ணி தாங்க வச்சுருக்கோம். அதை கூலிங் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதனால் நம்ம போய் எடுத்து வெளியே வைக்கலான்னு சொல்லிட்டு போய் ஃப்ரீசரில் பார்த்தா நல்லா கெட்டியாக ஆயிடுச்சுங்க. இது ஃப்ரீசர் கூட ஓப்பன் பண்ண முடியலைங்க. அது அந்த அளவுக்கு ஃபுல்லாமே ஃப்ரீஸ் ஆகி அதனால தான் கறி கெடாமையே இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியாது, ஒரு பீஸ் தான் இருக்குது. இந்த மாதிரி தான் சிக்கன் வாங்கணுங்க. அந்த ஒரு பீஸும் பாருங்க, சும்மா கல் மாதிரி இருக்குது. இதே நாலு நாள் அஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கெடாமல் அப்படியே இருக்கும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீஸ் பண்ணாதான் நல்லா கழுவிட்டு வச்சுட்டிங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த கத்தி தாங்க, இந்த கறி வெட்டுறதுக்கு செம்மையாக இருக்குங்க கத்தி. அதனால் நம்ம எவ்வளோ நல்லா கழுவிட்டு அந்த ஃப்ரீசர்லாம் போயிடுச்சு. ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு நம்ம கறி எடுத்துகிட்டு வந்து வெட்டலான்னு பார்த்தா பார்த்தீங்கன்னா இந்த கத்தி தாங்க. இந்த கறி வெட்டுறதுலேயே எனக்கு பிடிச்சது இந்த கத்தி. நல்லா ஷார்ப்பாக இருக்கிறதுனால கறி வெட்ட எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குங்க. அதனால் நானும் உட்காந்து கறி வெட்டுறதுல இன்ட்ரெஸ்ட் எடுத்து கறி வெட்டிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக இதெல்லாம் கட் பண்ணணுங்க. பீஸாக பேரட்டுக்கு செனகளுக்கெல்லாம் சின்ன சின்ன பீஸாக வெட்டணும்னு சொல்லிட்டு எல்லாமே சின்ன சாப்பாக கட் பண்ணிவிட்டு அரோனாக்கும் ஆஸ்கருக்கு மட்டும் பெரிய சைஸில் பீஸ் கட் பண்ணியாச்சுங்க. பேரட்டுக்கு செனகளுக்கெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ சின்ன சின்ன பீஸாக நம்ம வெட்டியாச்சுன்னு. இதை தான் நம்ம அப்படியே நம்ம ஃபீட் பண்ண போகிறோம். பக்கத்தில் போய் அந்த மூடியை திறந்தாவே ஃபீட் பண்ணுறோன்னு தெரிஞ்சுக்குதுங்க. அதனால் எல்லாமே பக்கத்தில் வந்து நின்றுக்குதுங்க. அரோனா, ஆஸ்கர் எல்லாமே. ஆனால் ஆஸ்கர் தான் ஃபஸ்ட்டு கறியே எடுத்துருவாங்க. போட்ட உடனே ஆஸ்கர் கையவே கடிச்சிட்டாங்க நல்லாவே.